வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். திருமணமான இரண்டு மாதங்களில் புது மணப்பெண் மின் தாக்குதலில் உயிரிழப்பு. திட்டமிட்ட கொலை என கூறி உறவினர்கள் சாலை மறியல். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே திருமணமான இரண்டு மாதங்களில் புதுமணப்பெண் ஒருவர் மின் தாக்குதலால் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது திட்டமிட்ட கொலை என குற்றம் சாட்டி மணப்பெண்ணின் உறவினர்கள் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் அருகே ஐயங்கோட்டை புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஞானவேல். இவரது மகள் ரூபிணி தேவி, வயது இருபத்தி ஐந்து. இவருக்கும் மதுரை மாவட்டம் சாணம் பட்டி பகுதியைச் சேர்ந்த பிரேம் என்பவருக்கும் இடையே காதல் இருந்துள்ளது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் நடைபெற்றது. திருமணத்தின் போது பேசிய வரதட்சணை கொடுக்கப்படவில்லை எனவும் திருமணமான சில நாட்களிலேயே ரூபிணி தேவி சீராக கொண்டு வந்த நகைகள் முழுவதையும் பிரேம் வீட்டார் அடகு வைத்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் பிரேம் மற்றும் ரூபிணி தேவி இருவருக்கும் இடையே திருமணமான குறுகிய காலத்திலேயே நகை தொடர்பாக அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு வந்துள்ளது. திடீர் உயிரிழப்பு மற்றும் உறவினர்களின் சந்தேகம். இந்த நிலையில் இன்று திடீரென்று ரூபிணி தேவி மின் தாக்குதலால் உயிரிழந்ததாக பிரேம் வீட்டார் தெரிவித்துள்ளனர். ஆனால் தனது மகள் இறந்ததில் சந்தேகம் இருப்பதாகவும் இது திட்டமிட்ட கொலை என்றும் ரூபிணி தேவியின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கொலை செய்த பிரேம் வீட்டாரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி இறந்த ரூபிணி தேவியின் உறவினர்கள் வாடிப்பட்டி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திருமணமான இரண்டு மாதங்களிலேயே மகள் இறந்ததால் தந்தை கதறி அழுத காட்சிகள் காண்போரை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. பிரதான சாலையில் சாலை மறியல் காவல் நிலையத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த போதே திடீரென உறவினர்கள் வாடிப்பட்டி பிரதான சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட இறந்த ரூபிணி தேவி உறவினர்களிடம் வாடிப்பட்டி காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். எனினும் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்ததால் இருநூறுக்கும் மேற்பட்ட உறவினர்கள் மீண்டும் வாடிப்பட்டி பிரதான சாலையை மறித்து தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டம் நடத்திய உறவினர்களிடம் காவல்துறையினர் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி இறந்த பெண்ணின் உடலை மதுரை ராஜாஜி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றது ஏன் என உறவினர்கள் கேள்வி எழுப்பி காவல்துறையினரிடம் மீண்டும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வாடிப்பட்டி பிரதான சாலையில் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக போராட்டம் நீடித்ததால் சாலை முழுவதும் வாகனங்கள் அணிவகுத்து சென்றது. உயிரிழந்த பெண்ணின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் வாகனங்கள் செல்ல வழியின்றி நின்றன. பதற்றமான சூழ்நிலையும் நிலவி வருகிறது. காவல்துறையினர் தொடர்ந்து உறவினர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். மேலும் இது குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.